ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மிளகு கற்கண்டு இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. தினமும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பாலில் கலந்து வந்து நீங்கள் குடிக்கும்போது, நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிற ரெமடியை பாலில் கலந்து குடிக்கும்போது கண் சம்மந்தமான எந்த பிரச்சனையுமே வராதுங்க. கண் சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளையும் சரி பண்ணிடும். அது மட்டும் இல்லை, கண் பார்வை வந்து ரெண்டு மடங்கு வந்து அதிகரிக்க செய்கிறதுக்கு நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிற இந்த ரெமடி உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டு தருங்க. கண் சிவப்பாக மாறுறது, கண்ணில் நீர் வடிகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகளையுமே வந்து சரி பண்ணக்கூடியது இந்த ரெமடிங்க. இது கண் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு மட்டும் இல்லை, உங்கள் மூளைக்கு குளிர்ச்சியை வந்து கொடுத்து ஞாபக சக்தியை வந்து அதிகப்படுத்தும். இதை இப்போ எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எப்போ எடுத்துக்கிடணும், எந்த அளவு எடுத்துக்கிடணும் அப்படின்னு பார்க்கலாங்க. இதுக்கு நம்ம முதல்ல தேவைப்படுற பொருள் மிளகுங்க. இந்த மிளகு பார்த்தீங்கன்னா கண் சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து சரி பண்ணக்கூடியது. இதில் இருக்கிற விட்டமின்ஸ், நியூட்ரியன்ஸ் நம்ம கண் சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளையும் வந்து சரி பண்ணுறதோட ஞாபக சக்தியும் வந்து அதிகப்படுத்துங்க. உங்கள் ஐ பவரை வந்து உங்களுக்கு நல்லா வந்து கூர்மையாக்கி கொடுக்கும் இந்த மிளகை வந்து நீங்கள் பயன்படுத்தும் போதுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கற்கண்டு. இதை நமக்கு குளிர்ச்சியை தருவதோட நம்மளுடைய கண் பார்வை வந்து நல்லா சரி பண்ணக்கூடியது. ரத்த பலவீனம், அதாவது அனிமியா பிரச்சனையை வந்து சரி பண்ணுங்க. ஞாபக சக்தியை வந்து அதிகப்படுத்துங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமான நெய் இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டையுமே வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பொடி பண்ணி வச்சதில் மிள மிளகையும் பொடி பண்ணி வச்சுக்கோங்க, கற்கண்டையும் வந்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பொடி ரெண்டையுமே வந்து ரெண் இதில் வந்து மிளகு ரெண்டு ஸ்பூன் அப்படின்னா கற்கண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. சர்க்கரை நோயாளிகளாக இருந்தால் ஒரு ஸ்பூன் அளவு வந்து போட்டுக்கோங்க. இதை ரெண்டையுமே வந்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் நெய், ஒரு ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. ஸோ பிடிக்கிறவங்க ரெண்டு ஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு வேளை நெய் வந்து எங்களுக்கு ஒத்துக்கிடாது, எங்களுக்கு அந்த ஸ்மெல் பிடிக்காது அப்படின்னா நெய்யை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம். ரெண்டையுமே வந்து நீங்கள் எடுத்து நெய்யில் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மிளகுல பார்த்தீங்க அப்படின்னா விட்டமின் ஏ, விட்டமின் சி, இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கண் பா பார்வை திறனை அதிகப்படுத்துவதோட நம்ம கண்களை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு உதவுதுங்க. அந்த மிளகுல வந்து விட்டமின் ஏயும் விட்டமின் சி சத்தும் நிறைய இருக்குது. அப்புறம் இதில் இருக்கிற பீட்டா கரோட்டின் பார்த்தீங்க கரோட்டின் பார்த்தீங்கன்னா செனிலியா, அப்புறம் விட்டமின் இ, இந்த மாதிரி சம்மந்தமான நிறைய சத்துக்கள் இருக்கிறதுனால கண் சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளையும் வந்து சரி செஞ்சிடும். ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகு எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். அதே மாதிரி ஒரு ஸ்பூன் அளவு வந்து கற்கண்டு எடுத்துக்கோங்க. அப்போனா தான் வந்து உங்களுக்கு சரியாக இருக்கும். சர்க்கரை நோயாளிகள் கூட வந்து இதை தாராளமாக எடுத்துக்கிடலாங்க. அப்புறம் இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா கண் சம்மந்தமான பிரச்சனை மட்டும் கிடையாதுங்க, மூளைக்கும் நல்ல குளிர்ச்சியை வந்து கொடுக்கும். மூளையை நல்ல சுறுசுறுப்பாக்கும், ஞாபக சக்தியை வந்து அதிகப்படுத்தும். நம்ம உடலில் உள்ள பல நோய்களை சரிப்படுத்துங்க. கண் சிவப்பாக மாறுவது, கண்ணிலிருந்து நீர் வடியுது, கண்களில் வந்து எரிச்சல் இருக்குது, இது எல்லாத்தையுமே வந்து இந்த ரெமடி நல்லாவே சரி பண்ணி கொடுத்துரும். கற்கண்டு பார்த்திங்கன்னா கண்ணுக்கு தேவையான எல்லா சக்தியும், அதாவது வந்து எழுச்சியை, நல்ல ஒரு எழுச்சியை வந்து கொடுக்கக்கூடியது. இப்போ நமக்கு இந்த ரெமடி வந்து ரெண்டையும் பொடி பண்ணி வச்சாச்சு இல்லையா? பொடி பண்ணி அதை நெய் பிடிக்கிறவங்க நெய்யோட மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து காற்று போகாத டப்பாவில் அடைச்சி வச்சுக்கோங்க. அடைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் இல்லாட்டினா கூட ஒரு வாரத்துக்கு வந்து கெட்டு போகாதுங்க இந்த ரெமடி. நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி எடுத்துக்கணும். இல்லை அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கலாங்க. ஒரு டம்ளர் வெது வெதுப்பான பாலை எடுத்துக்கிடணும். அதில் நம்ம எடுத்து வச்சுக்க அந்த ரெண்டையும் பொடி பண்ணி வச்சுக்கோம் இல்லையா, இந்த பொடியை அரை ஸ்பூன் அளவு வந்து கலந்து குடிங்கங்க. ஈவினிங் டைம் வந்து டீ குடிக்கும்போது கூட வந்து நீங்கள் குடிக்கலாம். டீ காஃபிக்கு பதிலாக இந்த பாலில் இதை வந்து ரெமடியை கலந்து வந்து நீங்கள் குடிக்கலாம். உங்களுக்கு எந்த நேரத்தில் வந்து குடிக்க வசதியாக இருக்கோ அப்போ குடிங்க. இந்த மாதிரி ரெகுலராக நீங்கள் ஒரு வாரம் தொடர்ந்து குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கண் சம்மந்தமான எந்த பிரச்சனையுமே வராதுங்க. இது ஒரு அருமையான பாட்டி வைத்தியம். இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு கண்ணாடி போடணுன்ற அவசியமே இருக்காது. கண் எரிச்சல், கண் அரிப்பு, கண்களில் வந்து கொப்புளம், இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு சரி பண்ணக்கூடியதான் இந்த ரெமடிங்க. நூறு சதவீதம் உங்களுக்கு கண் சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து சரி பண்ணி கொடுக்கும். யாரெல்லாம் இப்போ தான் கண்ணாடி போட தொடங்கியிருக்கீங்களோ அவங்க கண்டிப்பாக இதை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கண் சம்பந்தமான பிரச்சனை எதுவுமே வராது, உடனே வந்து சரியாயிருங்க. கண்ணில் நீர் வடிகிறது, கண் நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே வந்து இது சரி பண்ணி கொடுத்துரும். கண் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நல்ல ஒரு ரிசல்ட் தரக்கூடியது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.